அம்மா மதுரை மீனாட்சி அருள்வாய் காஞ்சி காமாட்சி, அன்பாய் என்னையே ஆதரித்து அல்லல் களைந்தே காத்திடுவாய். அன்னை தேவி பராசக்தி, என்னை படைத்தது உன் சக்தி, வாழ்வை தந்து வளம் தந்து வாழ்க்கை கடலில் கரையேற்று. தில்லை சிதம்பர பத்தினியே, நெல்லையில் வாழும் உத்தமியே, திருவடி மலரினை தொழுதிடுவேன், திருவருள் புரிந்தென்னை காப்பாற்று. ஓங்கார பொருள் நீதானே, உலகம் உலகம் என்பதும் நீதானே, காணும் இயற்கை காட்சிகளும் கருணை மழையும் நீதானே. அம்மா தாயே உனை வேண்டி அழுதிடும் என்னை தாலாட்டி அன்புடன் ஞான பாலூட்டி அகத்தின் இருளை போக்கிடுவாய். உள்ள கோயில் உன் கோயில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், கா பேச்சும் செயலும் உன் செயலே, பெருகட்டும் உந்தன் பேரருளே, பெருகட்டும் உந்தன் பேரருளே. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி, அங்கையர்கண்ணி மதுரை மீனாட்சி, மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. அண்டங்கள் அனைத்தும் அம்மையின் ஆட்சி, திங்களே செய்வ சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி, செந்தமிழ் பாவை திருமண கோலம் நிகழ்த்திடும் பூவை. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. சங்கத்தமிழ் போல் தனித்தவள் சக்தி, தமிழின் சுவை போல் இனிப்பவள் சக்தி, குங்குமம் தருபவள் குலமகள் சக்தி, கும்பிட்டு நினைப்பதை கொடுப்பவள் சக்தி. மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசே. தாமரை போன்ற தலைநகர் நடுவே பொற்றாமரை குலத்தை சார்ந்தவள் சக்தி, மாமதுரைக்கொரு மாபெரும் சக்தி, மாநிலம் எங்கினும் ஓம் சக்தி அருள் மீனாட்சி மங்களம் தருவாள் மங்கையர்க்கரசி மதுரை மீனாட்சி மதுரை மீனாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி மாநகர் காஞ்சியிலே காமாட்சி. மதுரை அரசாளும் மீனாட்சி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி, நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி, அன்னை அவளல்லால் ஏதுகதி மதுரை அரசாளும் மீனாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே சீர்காழியிலே சிவசக்தி பார்வதி கைலையிலே, வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வஞ்சமிலா நெஞ்சில் வாழ்பவளே மதுரை அரசாளும் மீனாட்சி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்புதுவை நகரினிலே முத்துமாரி, சமயபுரம் தன்னில் மகமாயி, சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி, சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி மதுரை அரசாளும் மீனாட்சி மீனாட்சி.